மாப்பழனி வேல் முருகா வேல். அம்பா கருணை புரிவாய் ஜெகதம்பா கரு. 11 13 15 16 6 1 7 3 5 7 7 7 14 2 16 6 1. லக்ஷ்மி கார்ட்ஸ் என்ன செய்யுங்க, சங்கடகர சதுர்த்தி தோறும் விநாயகர் கோயிலுக்கு போங்க. ஒரு அரை கிலோ கொண்டக்கடலை சுண்டல் செய்து நைவேத்தியம் பண்ணி பக்தர்களுக்கெல்லாம் இவ்வளோ இவ்வளோ கொடுங்க. அதோட 3 தேங்காய் செதறுகாய் போடுங்க விநாயகருக்கு. கேது புத்தி, அதனால தான் அப்படி இருக்கார். அவருடைய பேர் நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. சங்கடகர சதுர்த்தி தோறும், இன்னைக்கு கூட சங்கடகர சதுர்த்தி தான். கேதுவுடைய குற்றம் இருந்தால் தான் இப்படி இருப்பாங்க. சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க, சண்டைக்கு வருவாங்க, தொழிலை கவனிக்க மாட்டாங்க. அது கேதுவுடைய புத்தி. கேதுவை சரி பண்ணுன்னா நீங்கள் விநாயகரை தான் வணங்கணும். இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி தான். சாயந்தரமே கோயிலுக்கு போய் 3 செதறுகாய் போடுங்க. அப்புறம் சுண்டல் செய்து எல்லாத்துக்கும் கொடுங்க. வியாழக்கிழமை குரு பகவான் நவகிரகத்தில் குரு இருக்கார்ல, மஞ்சள் வேஷ்டி கட்டியிருப்பாங்க. அந்த குருவுக்கு 3 நெய் விளக்கு போடுங்க.
குரு கடாட்சம் கிடச்சிடுச்சுன்னா நல்லா இருவார். வீட்டில் குரு வணக்க பாடல்கள் போட்டு கேளுங்க. குரு பகவானே சரணம்னு அந்த பாடல்கள் இருக்குல்ல, அந்த குரு வணக்க பாடல்கள் போட்டு கேளுங்க. முருகருடைய திருப்புகழ் பாடல்கள் போட்டு கேளுங்க. நீங்கள் வேலை செய்யும்போது சன்னமாக போட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்யுங்க. வீட்டில் அந்த ஒலியுடைய வைப்ரேஷன் பரவி பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். சாம்பிராணி, நாய்க்கடுகு, வெண்கடுகு, மருதாணி விதை, மஞ்சப்பொடி, வில்வம், துளசி எல்லாம் போட்டு வீடு பூரா புகை காட்டுங்க. தூபம் காட்டினீங்கன்னாலும் பீடை அகலும். இந்த பொருள்கள் எல்லாம் நான் பூஜை பொருள்கள் கடையில் கிடைக்கும். நீங்கள் பூஜை பொருள்கள் கடையிலேயே கெட்ட சக்திகள் தீய சக்திகள் போகிறதுக்குள்ள சாம்பிராணின்னு கேளுங்க. நீங்கள் தனித்தனியாக கூட வாங்க வேண்டாம், அவங்களே செலக்ட் பண்ணி தருவாங்க. அதை நீங்கள் வீடு பூரா தூபம் காட்டுங்க, தீய சக்திகள் விலகும். காலையும் மாலையும் விளக்கேற்றணும். செய்கிறீங்களா? இதெல்லாம் செஞ்சால் வீடு நல்லாயிருக்கும். உங்கள் நில வாசப்படியில் ஒரு கற்பக விநாயகர் படம் மாட்டுங்க, நல்லாயிருக்கும் வீடு.